Visit India's first walkthrough tunnel aquarium, vgp marine kingdom, Chennai.
நாம் தமிழர் கட்சி இதுல வந்து போட்டிட்டு இருக்கு.
எதை சொல்றீங்க?
நாம் தமிழர் கட்சி
அது வேற விஷயம். அவர் சொன்னது என்ன, பாஜகவை விட பாஜக எங்களை விட அதிகமாக வாக்கு வாங்கினா நான் கட்சியை கலைத்து விடுகிறேன்னாரு. பார்க்கலாம் என்ன பண்றாரு. போன தடவை எலெக்ஷனில் தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுச்சு, தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சிங்க அவங்க. அந்த தேர்தல் கமிஷனை தான் கூப்பிட்டு கேட்கணும், அப்பா மூணாவது பெரிய கட்சி எங்கப்பா இருக்குது அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், அவங்க ஒரு இடத்துல டெபாசிட் வாங்கிட்டு அப்புறம் மற்றதை பற்றி பேசலான்னு. இப்போ இவன் என்னாச்சு, ஒரு இடத்துல கூட வழக்கப்படி அவங்க டெபாசிட் வாங்கலை. சுயேட்சைக்கும் அவருக்கும் என்ன பெரிய வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க 400 ஓட்டு வாங்கினாங்க, இவர் 405 ஓட்டு வாங்குறாரு, அவ்வளோதான் வித்தியாசம். தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் காணாம போயிடும். இப்போ சரத்குமார் ஏற்கனவே காணாம போயிட்டு அப்படியே தேமுதிக போயிடும். பாமக கொஞ்சம் அப்படியே வீட்டுக்கா புட்டுக்கான்னு தான் இருக்கிறோம். பாரிவேந்தர் இந்த மாதிரி கூட்டமெல்லாம் இனிமேல் வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா அவங்க தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் அவங்க அரசியல் கட்சியை நடத்தினவங்க. இப்போ வந்து ஆளுங்கட்சியாக வேற ஆள் வர்றாங்கன்னா இவங்க நிச்சயமாக அந்த இடத்துக்கு மாறி போயிடுவாங்க.
சார். அதே மாதிரி தமிழகத்துல முதல் முறையா பாஜக அவர்கள் 10% வாக்கு எடுத்திருக்காங்க சார் இந்த தேர்தலில்.
யாருக்குமே ஓட்டு விடுவாங்க, சுயேட்சைகளை கூட்டி பாருங்க, அவங்க எவ்வளோ அதிகமாக வாக்கு
திமுக அவர்கள் வந்து 25% வாங்கியிருக்காங்க, அதிமுக 20 வாங்கியிருக்காங்க, காங்கிரஸும் பாஜகவும் 10 10.
எத்தனை தொகுதியில் போட்டிட்டாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் சுயேட்சைகளை கூட்டி பாருங்க, இவங்களோட மிக அதிகமாக.
சார் வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இதுல வந்து போட்டிட்டு இருக்கு.
எதை சொல்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி இதுல போட்டிட்டு இருக்காங்க சார்.
ஆமாம், அவங்க இருக்காங்களா கட்சி?
ஆனா என்னன்னா வெற்றி பெறலனா கூட அவனோட வாக்கு சதவீதம் வந்து ஒரு 2-3% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான்.
ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அது வழக்கமாக அவங்க சொல்கிறது. போன தடவை 1051 வாக்குகள் வாங்கினா இந்த தடவை 1052 வாக்குகள் வாங்கியிருக்கோம், ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கோம், ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவர் ஆனால் ஏதோ ஒரு சேலஞ்சு ஒன்று பண்ணார். பாஜகவை விட நான் குறைவாக வாக்கு பெற்றால் கட்சியை கலைத்து விடுகிறேன்னு ஏதோ சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா பாண்டிச்சேரியில ஒரு 100 வாக்குகளோ எவ்வளவோ தான் வந்து அவங்க வந்து பெற்றிருக்கிறதா வந்து நம்ம வந்து பார்க்கிறோம்.
அது வேற விஷயம். அவர் சொன்னது என்ன, பாஜகவை விட பாஜக எங்களை விட அதிகமாக வாக்கு வாங்கினா நான் கட்சியை கலைத்து விடுகிறேன்னாரு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
ஏன்னா எல்லா இடத்துலையுமே
அவங்க ஒரு எம்பி வாங்கியிருக்காங்க, வரப்போகுது அவங்களுக்கு.
ஒரு 800, 1000, 2000, 5000.
அவ்வளோதாங்க. இப்போ நான் நின்னா உழுவுற ஓட்டு தாங்க. அவருக்கு விளம்பரம் ஜாஸ்தி, எனக்கு விளம்பரம் கம்மி, அவ்வளோதான். எனக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு பேர்த்துக்கு ஆள் கிடையாது. ஓ, அவங்களையும் ஊடகம் தான் தூக்கி விட்டீங்க, என்னையும் ஊடகம் தான் தூக்கி விட்டுருக்கீங்க, வேறு என்ன வித்தியாசம்? இப்போ நான் கட்சி நடத்தினா அவர் நடத்துகிறாரு, அதில் அவர் பொழைக்கிறாரு, நான் பொழைக்கல, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஸோ இப்போ இந்த ஒரு அடிப்படை, ஏன்னா இப்போவே அவருக்கு தெரிஞ்சிருக்கு நமக்கு எவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்கு இல்லை அப்படிங்கிறது. இதை வச்சுட்டு அவர் 2026 எந்த ஒரு இதோட
போன தடவை எலெக்ஷனில் தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுச்சு, தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சிங்க அவங்க.
அந்த தேர்தல் கமிஷனை தான் கூப்பிட்டு கேட்கணும், அப்போ மூணாவது பெரிய கட்சி எங்கப்பா இருக்குது அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், அவங்க ஒரு இடத்துல டெபாசிட் வாங்கிட்டு அப்புறம் மற்றதை பற்றி பேசலான்னு. இப்போ இவன் என்னாச்சு, ஒரு இடத்துல கூட வழக்கப்படி அவங்க டெபாசிட் வாங்கலை. அவங்கள இன்னும் நீங்கள் விட மாட்டேன்னு ஒரு கட்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன ஆக போகிறேன், என்ன ஆக போகுது, எனக்கு டெபாசிட் கிடைக்காது, எனக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் ஊடகத்தால் தான் பாப்புலரு. ஆனால் அவர் பொழைக்க தெரிஞ்சவர், எனக்கு பொழைக்க தெரியல, அவ்வளோதான் வித்தியாசம். வேறு என்ன இருக்குது வித்தியாசம்?
சார்? ஆனா இதையும் தாண்டி அவரோட கருத்து என்னன்னா, 2026 தேர்தலில் நான் வந்து அவரோட மேடையில வந்து சொன்னது சார், வேட்பாளர் அறிவிக்கும் போது அவர் சொன்னது 25ல இருந்து 26 வயதுள்ள இளைஞர்களை மட்டுமே நான் வந்து 236 தொகுதியிலும் நிக்க வைக்க போறேன் சார். யாருமே தெரிஞ்ச முகங்கள் யாரும் இல்லாம தெரியாத முகங்களை வைத்து தான் நான் வந்து இந்த தேர்தலே வந்து நடத்த போறேன் 2026 தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி தெரியாத முகங்களை தொடர்ந்து இவர் வந்து இறக்குறதுனால இவரோட கட்சியே நிறைய பேருக்கு வந்து அந்த இடத்துல தெரியாம போயிருதுல்ல சார். இப்போ
முதல்ல ஒரு பாயிண்ட்டு, அவருக்காவது அவங்கள தெரியுமான்னு தெரியும். அந்த 236 பேரை அந்த சொல்கிறீங்களே, அவருக்காவது அந்த ஆட்களை தெரியுமான்னு தெரியணும். ரெண்டாவது, 236 பேர் ஒரு கட்சியில் இருக்காங்களான்னு முதல்ல அதை வெரிஃபை பண்ணணும். அதை முதல்ல உறுதிப்படுத்தணும். நம்ம கட்சியில் 236 பேர் இருக்காங்களான்னு கேட்கணும். இருந்தாங்கன்னா நிறுத்தி வைக்கட்டும், வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி தொடர்ந்து இப்போ சமீபத்துல வர எல்லா இன்டர்வியூலையுமே அவர் சொல்றது என்னன்னா, இந்த 2026ல என் தம்பி விஜய் அவர்கள் என்னுடன் சேர்ந்தார்கள்னா நான் வந்து கண்டிப்பா வந்து எங்களோட ஆட்சி அமைக்க முடியும், விஜய் அவர்கள் என் கூட கூட்டணி இருந்திருக்க நான் தயார், நான் தயார். விஜய் அவர்கள் சார்ந்து எந்த ஒரு கருத்துமே வரல. இவர் எல்லா இடத்துலையும் பேசும்போதும் ஒரு வார்த்தை வைக்கிறது என்னன்னா, 2026ல என் தம்பியோட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் தயார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
நீ அவளை கொண்டு வா, நான் உமியை கொண்டு வர்றேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காரு. பொழைக்கிறதுக்கு வழி பார்க்குறாரு, ஏதாவது ஒரு முழுகிக்கிட்டு இருக்காரு. என்னத்துங்க ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காத ஒரு ஆளை பற்றி நம்ம ஏங்க நேரத்தை வீண் பண்ண? சுயேட்சைக்கும் அவருக்கும் என்ன பெரிய வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் இந்த நீங்கள் சொல்கிற கட்சிக்கும் என்ன வித்தியாசம்?
ஏன்னா சுயேட்சை வேட்பாளர்களோட ஓட்டு வித்தியாசம் வந்து கம்மியாக உள்ளது ஒரு சில
ஏன்னா அவங்க 400 ஓட்டு வாங்கினாங்க, இவர் 405 ஓட்டு வாங்குறாரு, அவ்வளோதான வித்தியாசம். சுயேட்சை வேட்பாளர்களை விட இவர் எவ்வளோ எந்த வகத்தில் பெரிய, அதுக்காக எதுக்கு அதுக்காக போய் இந்த நேரத்தில் அகில இந்தியா பற்றி பேசிக்கிட்டு போய் அடையாளம் தெரியாத ஒருத்தரை பற்றி ஏன் நம்ம நேரத்தை வீண் பண்ணணும்?
சார். அதாவது என்னன்னா, அவரும் ஒரு கட்சியை வச்சு இன்னமும்
ஏன் அப்போ இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி அவரை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அவர் ஒரு எம்எல்ஏ வச்சுருக்காரு, இவரோட பெரிய கட்சி இல்லை, அவரை பற்றியெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்களே. இவரை மாத்திரம் என்னது கூப்பிட்டு குறிப்பாக கூப்பிட்டு பேசுகிறீங்க?
சார், அதாவது என்னன்னா சார், நம்ம இப்போ ஒரு காலேஜ் படிக்கிறோம், ஒரு இன்ஜினியரிங் முடிச்சு வெளியே வரும்போது இத்தனை வருஷத்துக்குள்ள அந்த டிகிரியை வந்து முடிக்கலைன்னா உங்களுக்கு டிகிரி ரத்துன்னு சொல்லி ஒரு இது இருக்குல்ல சார். அதாவது ஒரு 5 வருஷத்துக்குள்ள டிகிரி நீங்க கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதான் 5 வருஷத்துக்கு
கம்ப்ளீட் பண்ணணும். பாஸ் பண்ணலன்னா சீட் போய்டும். அது மெடிக்கல்லையும் எல்லாத்துலேயுமே
எல்லா அதே மாதிரி தேர்தலுக்கும் கொண்டு வந்தோம்னா நிறைய கட்சிகள் போறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்.
நல்லாயிருக்கும். பல கட்சிகளை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம்.
இத்தனை வருஷத்துக்குள்ள நீங்க
பட் அது நம்ம சொல்ல முடியாது, அது நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேருமே 0-0 வாங்கியிருக்காங்க.
ஒரு தடவை கலைஞர் வந்து ராஜீவ்காந்தி இறந்தபோது கலைஞர் மாத்திரமே ஜெயிச்சார், மற்ற எல்லாரும் வாஷ் அவுட் ஆனாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா ஒரு சீட்டு கூட ஜெயிக்காம தோத்தாங்க. அடுத்த எலெக்ஷன் அந்த மாதிரி ஜெயிச்சது. அதனால் அது வந்து அரசியலில் நம்ம வந்து அதை பேசவே முடியாது, அரசியலில் அதை பேசவே முடியாது.
சார்? அதே மாதிரி தமிழகத்துல முதல் முறையா பாஜக அவர்கள் 10% வாக்கு எடுத்திருக்காங்க சார் இந்த தேர்தலில்.
யாருக்குமே ஓட்டு விடுவாங்க, சுயேட்சைகளை கூட்டி பாருங்க, அவங்க எவ்வளோ அதிகமாக
திமுக அவர்கள் வந்து 25% வாங்கியிருக்காங்க, அதிமுக 20 வாங்கியிருக்காங்க, காங்கிரஸும் பாஜகவும் 10 10.
எத்தனை தொகுதியில் போட்டிக்கிட்டாங்க,
போட்டியிட்ட தொகுதிகள் கம்மி தானே சார்? அப்படி கம்மியான தொகுதிகளில் 10% வாக்குன்றப்போ
எத்தனை தொகுதியில் போட்டிக்கிட்டாங்கன்னு பாருங்க. அந்த இது பிரகாரம் பார்க்கறதுக்கு அதே மாதிரி தான் நீங்கள் சுயேட்சைகளை கூட்டி பாருங்க, இவங்களோட மிக அதிகமாக இருக்கும். அது யார் நின்னாலும் வந்து ஒரு பாஜக இருக்கிறதுலே கோடீஸ்வரர்கள் கட்சி, அவங்க பண்ணாத செலவா எவ்வளோ செலவு பண்ணாங்கங்கிறதையும் பார்க்கணும் இல்லை. அடுத்தது தேர்தல் ஆணையத்தினுடைய சப்போர்ட் எவ்வளோ இருந்ததுன்னு பார்க்கணும் இல்லை. உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரே ஆள் வந்து ஒரே சின்ன பையன் வந்து எட்டு தடவை ஓட்டு போட்டிருந்தானே 10% 100% கூட வந்திருக்கலாமே. இவ்வளவு பண்ணியும் அங்கே வர முடியல உத்தரப்பிரதேசத்தில்.
சார். அதே மாதிரி குஜராத், மத்திய பிரதேசம், ஒடிஷா அந்த 3 மாநிலங்கள்லையுமே இருக்கிற அனைத்து தொகுதிகள்லையுமே பாஜக தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க
அதெல்லாம் தான் எதிர்பார்த்த இடங்கள். அவங்க எதிர்பார்த்த இடங்களே மத்திய குஜராத் அவங்களுடைய சொந்த ஸ்டேட்டு, அதில் வந்து கெஜ்ரிவால் கை வச்சிட்டாருங்கிறதுனால தான் அவரை ஜெயிலில் தள்ளினாங்க. அதே பாருங்கள், இப்போ டெல்லியில் வந்து ஒரு சீட்டு கூட கெஜ்ரிவால் ஜெயிக்கல. அந்த இடத்துல எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய சித்து வேலையை காட்டியிருக்கு. குஜராத்தில் அவங்க தோக்கவே முடியாது. இன்னும் 100 வருஷம் ஆனாலும் கூட அவங்கள தோக்கடிக்க முடியாது. அதான் எல்லா ஓட்டையும் 100 வருஷத்துக்கு வேணுங்கிற ஓட்டை அவர் அதான் அவர் சொன்னார், இன்னும் 100 ஆண்டுகளுக்கு அப்படின்னு அவர் சொன்னதுக்காக 100 ஆண்டுக்கு தேவையான ஓட்டுகளை எல்லாம் நான் ஏற்கனவே ஓட்டிங் மிஷினில் சேர்த்து வச்சுட்டேன்றதான் அவர் மறுபடியும் சொன்னது. அதுக்கு அர்த்தம் அதுதான். அதனால் குஜராத்தில் வந்து அங்கேயே வந்து காலையில் வந்து முன்னணி நிலவரம்லாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, பாஜகவுக்கு மோசமாக தான் இருக்குது. ஒரிசா சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே வந்து ஆன்டி தமிழ் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார், அதை கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிருக்கலாம். ரெண்டாவது அந்த இடத்துல தான் அமித்ஷாவும் போய் ஓவராக பேசினார். அங்கே எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் அவங்க சொன்னது பிரகாரம் செஞ்சுருக்கிறாங்களா.
சார். நீங்க நிறைய தேர்தல் வந்து பார்த்துருப்பீங்க சார். அதாவது ஒரு தேர்தல் முடியுதுன்னா அதுல ஒரு சில தலைவர்கள் காணாமலே போயிடுவாங்க, அவங்க அதுக்கப்புறம் அவங்களோட கட்சி வந்து என்ன ஆச்சுன்ற நிலைமைக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த தேர்தல் மூலியமா இந்த கட்சிகள்லாம் வந்து இதுக்கு அடுத்து வருமானே தெரியல அப்படின்ற மாதிரியான கட்சிகள் ஏதாவது இருக்கா சார்?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் காணாம போயிடும். இப்போ சரத்குமார் ஏற்கனவே காணாம போயிட்டு அப்படியே தேமுதிக போயிடும், காலி ஆகிடும். பாமக கொஞ்சம் அப்படியே வீட்டுக்கோ புட்டுக்கோன்னு தான் இருக்கிறோம். மற்றபடி இந்த பாரிவேந்தர் இந்த மாதிரி கூட்டமெல்லாம் இனிமேல் வாய்ப்புகள் இருக்காது. அவங்கெல்லாம் ஏன்னா அவங்க பாதுகாப்புக்கு தான் அவங்க வந்து தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் அவங்க அரசியல் கட்சியை நடத்தினவங்க. இந்த பொறியியல் கல்லூரியை சேர்ந்தவங்களாம் அதுக்காக தான் நடத்தினாங்க. இப்போ வந்து ஆளுங்கட்சியாக வேறு ஆள் வராங்கன்னா அவங்க நிச்சயமாக அந்த இடத்துக்கு மாறி போயிடுவாங்க.
ஸோ ஒருவேளை தேமுதிக சேர்ந்த விஜய் பிரபாகரன் அவர்கள் இந்த முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றார்னா அவங்க கட்சிக்கான ஒரு மாறுதல்ன்றது இருக்குமா சார்?
வெற்றி பெற்றாக்க அதை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். அவருக்கு எப்படி மாசம்பளம் கிடைக்கும், அதெல்லாம் இருக்கும். ஏன்னா சினிமா போயிடுச்சு, இதுலையே ஏதாவது ஓட்டிக்கிட்டு போகலாம். அதை வச்சுக்கிட்டு அந்த டெல்லியில் வந்து ஒரு எம்பியாக இருந்தால் உங்களுக்கு என்னென்ன லாபம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம், அது போக விமானத்தில் எப்போ வேணாலும் பறக்கலாம், கூட ஒரு ஆளையும் கூட்டிகிட்டு போகலாம், அப்புறம் டெல்லியில் தங்கலாம். வெளிநாட்டு பயணங்கள் அந்த கமிட்டியில் எதுலையா மெம்பர் ஆகிட்டிங்கனாக்கா அந்த கமிட்டி உட்காரும் போதெல்லாம் காசு. அந்த கமிட்டியில் குறிப்பாக சொல்லப்போனால் டீலிமிட்டேஷன் கமிட்டின்னு ஒன்று இருக்குது, தொகுதிகளை நிர்ணயம் பண்ணுறது. அந்த தொகுதிகளை நிர்ணயம் பண்ணும்போது அத்தனை எம்பியோட அந்த காலில் விடுவான். அதில் பெரும்பணம் பார்த்தாங்க.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு 30,000 வாக்கு 40,000 வாக்குகள் இருக்காரு தனிச்சு போட்டிட்டு. ஒருவேளை இதுக்கடுத்து 2026 தேர்தலில் அவர் யாரு கூட வந்து சேர போறாரு? ஏன்னா அதிமுக கூட சேரக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப குறைவா தான் இருக்குன்றப்போ, ஸோ அதுக்கப்புறம் அவரோட கட்சியா இருக்கட்டும் இல்ல அதிமுகவில் இன்னொரு கட்சியா இருக்கக்கூடிய அவங்க கூட போய் சேருவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்குல்ல sir.
அவரை சேர்த்துக்குவாங்களாங்கிறது தான் இப்போ கேள்வி. இவர் சேர்றது வேற விஷயம். இப்போ நான் சொல்கிறேன், என்னுடைய ஆதரவு வேண்டும் என்றால் அப்படின்னாக்கா உன்னை யாரையா கூப்பிட்டா நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் என் பொழப்பு. அதே தான் இப்போ டிடிவி தினகரன் என்ன ஆனார்? இப்போ ஒரு ஆர்கே நகரில் வந்து திமுகவினுடைய டெபாசிட்டியை காலி செய்த டிடிவி தினகரன் பெருசாக வீராக வேஷம் பேசுறீங்க. டெபாசிட் காலியான திமுக இருக்குது, தினகரன் எங்கே இருக்காரு? இதெல்லாம் டைம் சர்விங். அது அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஜெயலலிதா தன்னுடைய செல்வாக்கெல்லாம் காட்டி அந்த ஜெயிக்க வச்சாங்க. இன்றைக்கி அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. இன்றைக்கி ஓரளவுக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இந்த தேர்தலினுடைய இதை பார்க்கும்போது வாக்கேந்திரத்தை வச்சுக்கிட்டு இனிமேல் சமாளிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. தேர்தல் ஆணையத்துக்கு இது ஒரு எச்சரிக்கை, ஜாக்கிரதையாக இருந்துக்கு அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கை.
Okay sir, thank you sir, நன்றி sir.
Visit India's first walkthrough tunnel aquarium, vgp marine kingdom, Chennai.